வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mirugasirisham மிருகசீட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா செவ்வாயின் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா துணிச்சல் மிக்க நபர்களாக இருப்பாங்க, தன்னம்பிக்கை கொண்டவங்களாக இருப்பாங்க, தேசப்பற்று உள்ளவங்களாகவும் இருப்பாங்க, எதையும் முழுமையாக நம்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மன உறுதிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே காணப்படும் சொல்லலாம். ரொம்பவுமே சுறுசுறுப்பாக காணப்படுவாங்க. எப்போதும் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெற்றோர்களின் மீது அதிகம் பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கற்பனை திறன் ரொம்பவுமே அதிகமாகவே இருக்கும். சில டைம் பார்த்தீங்கன்னா கனவுகள்னால சில பிரச்சனைகள் வர்றக்கும் வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்களையும் அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எதையும் ஆராய்ந்து நோக்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. உணர்ச்சி மிக்க நபர்களாகவும் இருப்பாங்க. அறிவியல் ஆர்வம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். அறிவியல் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அனுபவம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். கூர்மையான புத்தி கொண்டவங்களாக இருப்பாங்க. எதுலையும் சீக்கிரமாகவே புரிஞ்சு கொள்ற திறமை இவங்களுக்கு உண்டு. இவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னடக்கத்தோட செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே அமைதியாக இருப்பாங்க. குதூகலமாகவும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ரொம்பவுமே சந்தோஷமாக காணப்படுவாங்க. இவங்க எப்பவுமே சுறுசுறுப்பாகவே காணப்படுவாங்கன்னு சொல்லலாம். மனதளவிலையும் சரி புத்தி அளவிலையும் சரி ரொம்பவுமே சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க. மனதுல என்ன தோணுதோ அதையே வெளிப்படையாக தைரியமாகவும் பேசும் நபர்களாக இருப்பாங்க. சவால்களைய அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் நபர்கள் இவங்க. பெரியவங்களுக்கு ரொம்பவுமே மரியாதை கொடுத்துட்டு வருவாங்க. பொது அறிவை வளர்த்து கொள்வதில் அதிக ஆர்வம் பெற்றவங்கன்னு சொல்லலாம். யார் என்ன சொன்னாலும் அந்த விஷயத்துக்கு உண்மையாக இருந்தால் கட்டுப்படுத்தி செயல்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு.
சுய சிந்தனையும் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. எந்த காரியத்தை இவங்க கிட்ட கொடுத்தாலும் சரி அதை தைரியமா வெற்றிகரமா செஞ்சு முடிப்பாங்கன்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும் நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. கல்விகள்ல சிறந்த அறிவு பெற்றவங்களாக இருப்பாங்க. பொது அறிவு அதிகமாகவே இவங்க கிட்ட இருக்கும்னு சொல்லலாம். கல்வியில சிறிய தடைகள் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க அபார நினைவாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. கல்வியை காட்டிலும் பாத்தீங்கன்னா நடைமுறை வாழ்க்கை முறையில நிறைய அனுபவம் பெற்றவங்களாக இவங்க இருப்பாங்க. சிறு வயதுல இருந்தே ராகு தசை வர்றதுனால கல்வியில தடை பெறறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. குறிப்பா பாத்தீங்கன்னா டிகிரி சார்ந்த விஷயங்கள்ல வரும்போது இவங்களுக்கு அதிக நன்மைகள் கல்வி சார்ந்த விஷயங்களை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா நிதித்துறை, கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள், கணக்கு சார்ந்த விஷயங்கள்ல பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா விலங்கியல், அரசியல் போன்ற விஷயங்கள்லையும் இவங்க பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சட்டத்துறையிலையும் இவங்களுக்கு அதிக நன்மைகள் இல்லைன்னா புகழ்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. இவங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக உள்ளனால பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீட நட்சத்திரம் அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடும் போது இவங்களுக்கு பேரும் புகழும் அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பொது நிறுவனங்கள்ல வேலை செய்யும் போதும் பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய ஆளாக உயர் பதவிகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பணியாற்றும் போது இவங்களுக்கு கண்டிப்பாகவே பேரும் புகழும் அதிகரிக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல இவங்க சிறந்த நபர்களாக இருப்பாங்க. கற்பனை திறன் உள்ளதுனால குறிப்பா பார்த்தீங்கன்னா கவிதை, கட்டுரை, எழுத்து இது போன்ற துறையில பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்புகளும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். சிறந்த பாடலாசிரியராக வர்றதுக்கு இவங்களுக்கு கண்டிப்பாகவே வாய்ப்புகள் கிடைக்கும். இசைத்துறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கலைஞராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மொழி கற்பனை உள்ள நபர்களாக இருப்பாங்க. மொழியை வந்து மற்ற மொழியில மாத்துறதுலயும் இவங்க சிறந்த நபர்களாக வருவாங்க. ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள் இவங்க வாழ்க்கை முழுவதுமே இருந்துகிட்டு இருக்கும்னு சொல்லிடலாம். உயர்ந்த பண்பு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. தாய் தந்தைக்கு அதிக பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. குடும்ப எதிர்காலத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் இந்த மிருகசீட நட்சத்திரக்காரங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே விடாப்புடியாக நின்று ஜெயிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே கில்லாடிகள்னு கூட சொல்லலாம். இவங்க எங்க இருந்தாலும் கூட தனித்தன்மையோட காணப்படுவாங்க. அதே போல இவங்களுக்கு முதன்மை ஸ்தானம், அதாவது ஃபர்ஸ்டாக வர்றதுங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். நல்ல வசதியான இடத்துல இவங்களுக்கு வாழ்க்கை துணை அமையறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. ஆடம்பரமான வாழ்க்கை இவங்க பெறுவாங்கன்னு சொல்லலாம். சோதனைகள் அடுக்கடுக்கா வந்தாலும் கூட அதைய சமாளிக்கிற திறன் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. விட்டு கொடுக்கும் குணத்தினால பெரிய நண்பர்கள் கூட்டம் இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. நண்பர்கள் பார்த்தீங்கன்னா முழு ஆதரவு இவங்களுக்கு தந்துட்டே தான் இருப்பாங்க.
விரும்பக்கூடிய திருமணம் நடைபெறுன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் இவங்களுக்கு நடைபெறக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பிள்ளைகள்னால் அதிக பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பிள்ளைகளுக்காக எந்த ஒரு கடுமையான செயலையும் செய்யக்கூடிய நபர்கள் இவங்க. இவங்கன்னா இவங்களோட கடுமை உழைப்புனால இவங்களோட வளர்ச்சிகள் அதிகமாகவே இருக்கும். அதே போல இவங்களோட குழந்தைகளுக்காக அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க. சொத்துக்கள் சேர்க்கை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இது எல்லாமே இவங்களோட கடுமை உழைப்புனால கிடைக்கும். மற்றவங்களை ஈஸியாகவே இவங்க கவரக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா இவங்களோட பேச்சுனால மற்றவங்களை ஈஸியாகவே கவர்ந்து கொள்வாங்க. இவங்களுக்கு விட்டு கொடுக்கும் தன்மை அதிகமாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள் கிட்ட விட்டு கொடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறிதான் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை கிட்டையும் குழந்தைகள் கிட்டையும் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இவங்க கராராக நடந்து கொள்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வாழ்க்கை துணையை கிட்ட ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப நபர்களுக்கிட்ட வந்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக தான் இருக்கு. மனைவி வந்து வசதிப்படுத்த இடத்துல வந்து கண்டிப்பாகவே இவங்களுக்கு சேருவாங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இந்த மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ரத்த அழுத்தம், கை கால் சோர்வு, நெஞ்சு வலி, கண் வலி, தூக்கம் இல்லாம இருக்கிறது, வயிற்று வலி, பல்வலி இது போன்ற உபாதைகள் இவங்களுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல குடல் இறக்கம், நீரழிவு, வாதம் போன்ற நோய்கள் இவங்களுக்கு தாக்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மிருகசீட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு பாதங்கள் ரிஷப ராசியில வருது. அதுக்கு அடுத்த ரெண்டு பாதங்கள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இடம் பெற்றிருக்குது. இந்த மிருகசீட நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் மட்டும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க நினைக்கிற மாதிரியே இவங்க வாழ்க்கை துணை அமைப்புங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இந்த மிருகசீரம் நட்சத்திரத்துல முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா சூரியன் அதிபதியாக வருவாரு. துணிச்சல் மிக்கவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளும் நபராக இவங்க இருப்பாங்க. எல்லா சவாலையும் தாங்கிக் கொள்ளும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. நினைத்த காரியத்தை முடிக்கும் ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. போராடும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு அதிகப்படியான தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்டவங்களாக இருப்பாங்க. சொந்த தொழில் செய்வதை விரும்புபவங்களாக இருப்பாங்க. பழைய விஷயங்களுக்கு இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்றதுலையும் இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கு. இவங்க வந்து வாழ்க்கையை எப்படி வாழணும்னு இவங்களே ஒரு ரூல்ஸை கிரியேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரியே இவங்க வாழ்ந்துட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துல அன்பு மிக்க நபர்களாக இருப்பாங்க. mirugasirisham இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதன் அதிபதியாக வருவாரு. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இரக்க குணம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். சொந்த முயற்சினால முன்னேற்றம் அடையக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கு. எந்த ஒரு நெருக்கடி வந்தாலும் சரி உண்மைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துட்டு வருவாங்க. இவங்க பாத்தீங்கன்னா பொய் பேசுறத தவிர்த்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். தன்மானமும் தைரியமும் கொண்டவங்களாக இருப்பாங்க.
தன்னோட உருவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அறிவியல் ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பெரிய நிறுவனங்களில் உயர் பதவிகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலையும் சிறந்த நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. mirugasirisham மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் அதிபதியாக வருவாரு. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அழகான தோற்றத்துல இருந்துட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை நல்ல வாழ்க்கை துணையாக அமையறக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல இவங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையை இயல்பாக எடுத்துக்கொள்ளும் நபர்களாக இருப்பாங்க. கிடைத்ததை வச்சு வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இவங்க. தீவிர ஆன்மீகவாதியாக இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. எந்த சூழ்நிலை எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு, அதுலேயும் குறிப்பா பார்க்கும்போது குழந்தைக்காகவும் வாழ்க்கை துணைக்காகவும் எவ்வளவு ஒரு கஷ்டம் வந்தாலும் அதையே துணிச்சலாக ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். பொது நலங்களில் அதிக ஆர்வம் கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. mirugasirisham நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிபதியாக வருவாரு. இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உண்மை பேசுறது அதிகமாகவே பிடிக்கும். தவறுகளை சுட்டி காட்டுறதுல இவங்களுக்கு அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சிறு வயதுல இருந்த பல விஷயங்கள் ஏமாற்றங்களை கண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களை கண்டு இவங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் அஞ்சவே மாட்டாங்க. இவங்களோட பேச்சுல பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை உணர்வு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ரொம்பவுமே பாசம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. திறமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. எதையும் சமாளிக்கிற தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. நேர்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ரொம்பவுமே மதிப்பு கொடுத்துட்டு வருவாங்க. குடும்பத்துக்காக நிறைய உழைப்புங்கிறது இவங்க போட்டுக்கிட்டே வருவாங்க. வேலைக்கு தொழிலுக்கும் முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக நாட்டம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே கிடைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அமைப்பும் இவங்களுக்கு மிக சிறந்த அமைப்பாக இருக்கும். நண்பர்கள்னாலையும் மற்றவங்கனாலையும் பேரும் புகழும் அடையிற அமைப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.